உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, தகருடு எதிரிடேல், அதாவது மேஷராசி, எனக்கு கிடைத்த பழமொழி 20 ஆண்டுகளுக்கு முன்பு. தகருடு எதிரிடேல் அப்படின்னா என்ன? தகர் என்றால் ஆடு. அந்த ஆட்டை வந்து நேருக்கு நேராக நம்ம மோத முடியாது. எப்பொழுதுமே மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், சாலைகளில் தனக்கு முன்னால் எந்த வாகனமும் போகக்கூடாது. அதே மாதிரி இருக்கையில் முதல் இருக்கையில் அமர்தல். அதே மாதிரி நல்ல டாலாக வளர்ந்திருப்பாங்க, கள்ளம் கபடம் இல்லாதவர்கள், நேர்மை உடையவர்கள், நெஞ்சம் நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, யாரை பற்றியும் பயம் அறியாதவர்கள். எப்பொழுதுமே இந்த மேஷராசி சகோதர சகோதரிகள் எந்த ஒரு காலகட்டத்திலும் யாருக்கும் அந்த எந்த இடம் பொருள் ஏவல் எதுவுமே கிடையாது. சரியில்லையா ஆன் the ஸ்பாட்ல அப்பவே சொல்லிடுவாங்க, இது நீ தப்பு, இது மாதிரி உடைச்சு பேசக்கூடியவர்கள். இப்போ தலைப்பு முதுகிற்கு பின்னால் என்னது? இப்போ ஏழரை நாட்டு சனிக்கு உங்களுக்கு ஒரு 3 பார்ட் வீடியோ ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். அது இன்னும் 2 நாளில் எடுப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் முதுகிற்கு பின்னால் கொஞ்சம் பார்க்கணும், அல்லது ஒரு கண்ணாடியை வைக்கணும். என்னது? நீங்கள் 4 பேருக்கு நேராக ஒருத்தவனை அவன் வந்து தப்பு பண்ணிட்டான், 4 பேருக்கு நேராக அதை போட்டு உடைச்சிடுறீங்க. தப்பு பண்ணவன் என்ன செய்கிறான்? அந்த 4 பேருக்கு நேராக உங்களை என்னை அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு ரீவெஞ்ச், பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள்ல வருவான். நீங்கள் எப்போதுமே யாரையும் பழி வாங்குறது இல்லை. நீங்கள் ஒரு போலீஸ் அதிகாரி அப்படின்னா நீங்கள் நடந்த தவறுகளுக்கு நீ தான் காரணம், அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் இதான்ட்டு போயிட்டே இருப்பீங்க. மிலிட்ரி இராணுவம் அப்படின்னா தப்பு தப்பு தான், அது நோ காம்ப்ரமைஸ். இந்த மாதிரி மேசராசி நிறைய பேர் என்னுடைய அனுபவத்தில் இந்த பழமொழி கிடைத்ததிலிருந்து நல்லா ஆராய்ச்சி பண்ண. தகரோடு எதிரிடல், ஆட்டை வந்து நேருக்கு நேராக உங்கள் கையால் அது தலையில முட்டினீங்கன்னா ரிவர்ஸில் போய் திரும்பி வந்து ஒரு வேகமாக ஒரு முட்டு முட்டும், அது பின்வாங்கிலாம் போகாது. பார்த்துருக்கீங்களா கிராமங்களில்? அதனால தான் நம் கிரேக்கர்கள்லாம் வந்து இது ஆடு போன்ற உருவங்களை கொடுத்தாங்க. அந்த உருவத்துக்கு தகுந்த மாதிரி குணங்கள் அவங்கள்ட்ட இருக்கிறத நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். எப்பொழுதுமே ஆடு வந்து முன்னோக்கி போயிட்டே இருக்கும். பச்சை எங்கெல்லாம் தெரிகிறதோ அங்கெல்லாம் அதனுடைய பார்வை தெரியும். அந்த பார்வையில் பட்டதை நோக்கி போய்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். அது என்னைக்குமே திரும்பி பார்க்காது. இந்த முதுகிற்கு பின்னால் ஏழரை நாட்டு சனி இப்போ வரப்போகுது இல்லையா? நல்ல தசாபுத்தி நடப்பவர்கள் ஏழரை சனி என்ன செய்யும், ஏழரை சனியில் வந்து என்ன செய்யக்கூடாது, அது நடக்கும் திசாபுத்திகள், ஏழரை சனியும் மேச ராசியும், இப்படியெல்லாம் பல தலைப்புகளில் என்னுடைய அனுபவங்களை வெளியிடுவதற்கு நான் காத்திருக்கிறேன். அதற்கு முன்பாக ஒரு சின்ன வீடியோ 10 நிமிடத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே முதுகிற்கு பின்னால் ஒரு கேமரா வச்சுக்கிறது நல்லது.
ஏனென்றால் உங்களை கூட இருந்தே குழிபறிப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நீங்கள் எப்பொழுதுமே அச்சம் பயம் இல்லாத மனிதர், உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவர். அதே நேரத்தில் கள்ளம் கபடம் இல்லாமல் வெள்ளை உள்ளத்தில் ஆக நீங்கள் எல்லா இடத்துலையும் தவறுகள் நடக்கிறதை அப்படியே சொல்வதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. உற்று கவனியுங்கள். இந்த கலியுகத்தில் 4 கால்கள் இருந்தது தர்ம தேவதைக்கு ஒரே ஒரு கால் என்று சொல்லப்படுகிறது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் ஒவ்வொரு கால்களாக ஒடிந்து இப்போ சிங்கிள்ல நிற்கிறதாக கருதப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் நேர்மையான மனிதர்கள், ஒரு தர்மத்தின் பிடியில வந்து உங்கள் வாழ்க்கையை எடுத்து செல்லக்கூடிய மேசராசி சகோதர சகோதரிகள் ஏழரை நாட்டு சனி வரும்பொழுது எப்பொழுதுமே அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நீங்கள் இருப்பதை கொஞ்சம் குறைத்து கொண்டு சில விஷயங்களை சிலருடைய ஆலோசனையை கேட்டு உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்கிறது, ஜாதக ரீதியாக எப்படி இருக்கும் என்பதை அறிந்து உங்களுக்கு ஃபேவரபிளான உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணி அதன் மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம், கள்ளர் வருமுன் எச்சரிக்கையாக இருப்போம் என்பது ஒரு பழைய பழமொழி. அது மாதிரி இந்த ஏழரை நாட்டு சனி நல்லதோ கெட்டதோ, அது உண்மையோ பொய்யோ, அது 20%, 15% எல்லாம் உண்டு. ஆக நல்ல திசை நடக்கிறவங்களுக்கு ஏழரையே கிடையாது, எல்லாமே எட்டரை தான். தசாபதிகள் கெட்டவங்களுக்கு எப்போதுமே ஏழரை தான். அதனால இது ஒரு கால இதாக எடுத்துக்காம பொதுவான பொது வெளியில பொது உங்களுக்கு வீடியோக்கள் வரும்பொழுது உலகில் இருக்கக்கூடிய 60-70 கோடி பேர் அனைவருக்குமே மேசராசி, அதில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும், தேவர்களுடைய அனுகிரகம் பெற்ற ராசி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் இருக்கும். சுக்கிரன் இந்த உலக வாழ்க்கையை மிக மகிழ்ச்சியாக, ஜாலியாக, சந்தோஷமாக, லக்ஸூரியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் வாழ்ந்தால் நேர்மையாக இருக்க வேண்டும், எல்லாருக்கும் தலைமை தாங்க வேண்டும், எல்லாருக்கும் ஒரு வாய்ப்புகளை வழங்க வேண்டும், எல்லாரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் நடக்கக்கூடிய திசாபுத்திகள் சுக்கிரன் சூரியன் அல்லது சந்திரன் செவ்வாய் அல்லது ராகு, கிருத்திகையில பிறந்தவங்களுக்கு ராகு போன்ற திசைகள் நடக்கும் பொழுது ஏழரை நாட்டு சனி நீங்கள் வரவேற்கும் பொழுது நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், முதுகிற்கு பின்னால் திரும்பி திரும்பி கொஞ்சம் பார்த்து வண்ணம் செல்ல வேண்டும். தனுசு ராசிக்கு போட்டிருந்தேன் ஏழரை நாட்டு சனி பயிற்சி வீடியோ. அதை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோவை நான் முதல்லயே பார்க்காம போனேன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு புதுசு புதுசாக இப்போதைக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருப்பீங்க. பழைய சப்ஸ்கிரைபர் வந்து என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே நல்லா தெரியும். புதிதாக வந்தவர்கள் தயவுசெய்து உங்களுடைய மேச ராசியினுடைய குணங்கள், குறைகள், நிறைகள், செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, இனியவை 40, இப்படி எல்லாமே உங்களுடைய கேரக்டர் எல்லாமே தோலுரித்து என்னுடைய பட்டறிவில் பற்ற விஷய ஞானங்களை கொண்டு சொல்லியிருப்பேன்.
அதையெல்லாம் பார்த்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு பின்னாடி என்ன நடக்குதுங்கிறத கவனித்து பழகினீங்கன்னா 7:30 வந்தாலும் சரி 8:30 வந்தாலும் சரி உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஜோதிடம் என்பது ஒரு வாழ்வியல் வழிகாட்டி. முதுகிற்கு பின்னாடி ஒரு கண்ணாடியை மாட்டிவிட்டால் உங்களுக்கு முன்பிருந்து யாராவது ஒரு ஆயுதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகிலிருந்து பின்னே இருந்து ஒரு ஆயுதத்தை எறிகிறான். உங்களுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை மாட்டிவிட்டால் ஆயுதம் வருவதை தெரிந்து கொண்டு கொஞ்சம் லேசாக தலையை இப்படி அசைத்தாலே போதுமே. நவகிரகங்களிடம் அனுகிரகங்கள் நிறைய இருக்கு. அடுத்த வீடியோவில் தோஷங்கள் என்ன செய்யும், சந்தோஷங்கள் என்ன செய்யுங்கிறத சொல்றேன். சந்தோஷமா இருக்கும்போது நம்ம ஜாதகம் பார்க்க மாட்டோம், துக்கமா இருக்கும்போது தானே நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த முதுகிற்கு பின்னால் மேஷம் அப்படின்னா பின்னாடி இருந்து உங்களை தூற்றுவோர்கள் இருக்கிறார்கள், முன்னாடி என்று நின்று போற்றுவார்கள் இருக்கிறார்கள். நாம் போற்றுவார்களை நம்ப வேண்டாம், தூற்றுபவர்களையும் நாம் ஒரு இதில் வச்சுக்கணும், ஒரு கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் யதார்த்தமாக வெளிப்படையாக பேசுறது கூட ஏழரை நாட்டு சனியில என்னவாயிடும், தப்பா போயிடும், உங்க மேல வங்கத்தை வைத்துக் கொள்வார்கள். அதனால நல்ல அட்வைசர் நீங்க, கண்டிப்பு இருக்கும், கோபம் இருக்கும், அதே நேரத்தில் பாசம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் உறவுகளை இழுத்து பிடிச்சி எல்லாம் செய்யக்கூடியவங்க நீங்கள் தான். அப்போ இந்த 7:30 வரும்போது ஒரு நல்ல விஷயம், ஒருத்தவங்களை பிடிச்சி நல்ல விதமாக நீங்களே பொண்ணை பார்த்து நீங்களே மாப்பிள்ளை கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்க. அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, ரெண்டு பேருக்குள்ளார சண்டை வருதுன்னு வைங்களேன், நீங்கள் தான் காரணம்ன்றுவாங்க. நீங்கள் நல்லது தானே பண்ணீங்க. எப்போதுமே நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நீங்களாக போய் அக்கறை எடுத்து எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்க. இப்போ இனி வருங்காலத்தில் முதுகிற்கு பின்னால் என்ன பேசுவாங்கங்கிறத யோசிங்க. எந்த ஒரு கோரிக்கைகள் உங்களிடம் வைக்கப்பட்டாலும், நண்பராக இருக்கட்டும் உறவினராக இருக்கட்டும், அதை பரிசீலனை செய்து அது சரியா, ஏற்புடையதா, இது சரியானது தானா என்பதெல்லாம் பார்த்து அதற்கு பிறகு நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீர்களேனால் இந்த வங்கத்தையும் பழிவாங்கக்கூடிய நபர்களுடைய நிலைகளையும் தவிர்க்க முடியும். அதே மாதிரி 4 பேர் இருக்கும் இடத்தில் ஒருவன் தவறு செய்ததை நீங்கள் இதுக்கப்புறம் இந்த 7:30 போய் அங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணுறது, சமரசம் பண்ணி வைக்கிறதெல்லாம் வேண்டாம். உங்களை தேடி வந்தாங்களா, வந்தால் சொல்லிடுங்க, என் கேரக்டர் இதுதான், நான் இப்படி தான் பேசுவேன், பிடிச்சா என்கிட்ட நியாயத்தை கேளுங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்கன்னு சொல்லிடலாம். ஏன்னா நீங்கள் வந்து நல்லதை சொல்ல போக நமக்கு 7:30 7:30ன்னு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா 7:30 பற்றி மேசராசிக்கு நிறைய ஜோதிட அனுபவஸ்தர்கள் அவரவர் அனுபவங்களை போடுவாங்க, என்னுடைய கருத்துக்களை போடுறேன். ஏழரை எல்லாரையும் ஒன்றும் பாதிக்காது. நம்மளுடைய மைனஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கெல்லாம் ஏழரை பாதிக்காது. மைனஸை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாதிரி வெள்ளம் வரும் முன் அணை கட்டுவோம். நாம் கவனமாக இருந்தோம்னாலே இந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக பல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். உங்களுடைய முன்கோபத்தை விடுங்கள், படபடப்பை விடுங்கள், அவசரத்தை விடுங்கள், உடனே முடிவெடுப்பதை விடுங்கள். அதே மாதிரி உடனடியாக ஒரு உதவி செய்யறேன்னு சொல்றதெல்லாம் விட்டுருங்க. அதே மாதிரி கண்டிப்பதை நிறுத்துங்கள். ஒருத்தங்களை அக்கறையாக கண்டிக்கிறதெல்லாம் தேவையில்லை. இஷ்டம்னா வேலை செய்யலைன்னா போயிட்டே இரு தம்பின்றங்க. அவனுக்கு என்ன பண்ண ஏது பண்ண அவன் பார்த்தீங்கன்னா அவன் இப்பெல்லாம் வந்துட்டு முன்னெல்லாம் அண்ணன் வந்து திட்டுவார், எல்லாம் பண்ணுவார், செய்வாருன்னு நினச்சிட்டு இருந்தவன் இப்போ ஏழரை வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவான், தேவையில்லாமல் நம்மளே வந்து இன்னொரு பக்கம் போட்டு விட வைப்பான். அதுதான் முதுகிற்கு பின்னால். முதுகிற்கு பின்னால் என்ன பேசுகிறாங்கங்கிறத பார்த்து யோசிச்சிங்கன்னா வரக்கூடிய என்ன 3 பார்ட் வீடியோ உங்களுக்கு போடுறேன். அதில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.